இன்றைய பாண்டியன் ஸ்டோரில் நடக்கிறது கதை. செந்தில் மீனாவை பார்த்து உனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இல்லையா ஏ அப்படி கேக்குறீங்க செந்தில் அப்பாவும் அம்மாவும் உங்க கூட பேசறது இல்லையே அதனால உனக்கு வருத்தமா இல்லையா? இல்லைங்க. அது எப்படி ஒண்ணுமே நடக்காத மாதிரி நீ இருக்கிற மீனா அதுக்கு அவங்களுக்கு நம்ம மேல கோவம் இருக்கும் அல்லவா? நாம எதுவுமே சொல்லாமல் இப்படி செஞ்சது தப்பு தானே? அதனால கோவம் தீர வரைக்கும் நாம இப்படித்தான் இருக்கணும். என்ன மீனா நீ இப்படி சொல்ற நான் என்ன பெரிய தப்பா பண்ணிட்டேன்? பின்ன என்னங்க நீங்க பணத்தை எடுத்து கொடுத்தது தப்பு தானே? அந்த நேரத்துல நான் தான் அந்த பணத்தை கொடுத்துன்னு சொல்லாம இருந்திருந்தால் நம்ம வீட்டுல பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதுவும் இல்லாம மாமா நம்ம பையனே இப்படி பண்ணிட்டானே யாருக்குமே தெரியாம பணத்தை இவன் வேலைக்கு போறதுக்கு நம்ம கிட்ட சொல்லாம செஞ்சிட்டான் அப்படின்னு அவர் மனசுல வேதனை இருக்கத்தான் செய்யும். அதை பற்றி விடுங்க நீங்க நாளைக்கு வேலைக்கு போறீங்க உங்க வாழ்க்கையில புது அத்தியாயம் தொடங்குது அதை பத்தி பேசலாம் என்று சொல்லிவிட்டு செந்திலுக்கு ஒரு புது டிரஸ் கொண்டு வந்து கொடுத்தவுடன் செந்தில் மீனா விடையும் உனக்கு என் மேல எவ்வளவு அன்பு இருக்கிறது என்று இருவரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். கோமதி ராஜியம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல ராஜு ஏன் அத்தை கோவமாக இருக்கிறீங்க? ஆமாண்டி நான் அப்படித்தான் கோவமா இருப்பேன். நீ மீனா பத்தி பேசினா அப்படித்தான் கோவமா இருப்பேன். பின்ன என்னடி செந்திலுக்கு பணம் கொடுத்தது என்கிட்ட சொல்லி இருக்கலாம் இல்ல மூச்சுக்கு முன்னூறு தடவை அத்தை அத்தை சொல்றேன்ல இதையே என்கிட்ட சொல்லல அவர் கிட்ட சொல்லலினாலும் பரவால்ல அவர் மேல பயம் இருக்குது. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம் இல்ல இனிமேல் நீயே அவளை பத்தி பேசினா நீயும் என் கூட பேசாதே. ஒருத்தர் மேல அன்பு பாசமா இருந்த அவங்க கிட்ட எந்த ஒரு உண்மையை மறைக்க கூடாது. ஆனா மீனா மறைச்சிட்ட இல்ல. அதனால தான் அவ மேல எனக்கு கோபம். அப்படி எல்லாம் சொல்லாதீங்க ஒரு உண்மையை மறைக்கிறாங்கன்னா வீட்ல பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காகத்தானே மறைக்கிறாங்க. அது எப்படி அத்தை மீனா அக்கா மறைச்சா மட்டும் அது தப்பு ஆனா அதே தப்பு நீங்க மறைச்ச தப்பில்லையா? நான் என்னடி மறைச்சேன் மாமா கிட்ட எனக்கு கதிருக்கு கல்யாணம் முடிச்சது சொல்லவே இல்லை அது தப்புதான் அத்தை அதனால நீங்க மீனா அக்கா கூட பேசுறீங்க சொல்லிட்டு ராஜ வெளியே போயிடறாரு. கதிர் கோமதி இருக்கிற ரூமுக்கு வர்றவாடா வா இப்பதான் பொண்டாட்டி என்கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு போறா என்னம்மா பண்ணுன மீனா அவ வீட்டுக்காரருக்கு வேலை வாங்கி கொடுத்தது சரிதான்னு சொல்லிட்டு போறான். அவ என்னம்மா தப்பா சொல்லிட்ட அது உண்மைதானம்மா ஏண்டா நீயும் பொண்டாட்டி தாசன் ஆயிட்டியாட்டா? இல்லம்மா யாரும் உண்மை பேசினாலும் அவங்க பக்கத்துல தான் நான் இருப்பேன் பேசிக் கொண்டிருப்பது ராஜீவுக்கு தெரிகிறது. ராஜீவுக்கு ரொம்ப சந்தோஷம் நம்ம வீட்டுக்காரர் நம்மளுக்கு சப்போர்ட்டா பேசுறான் நம்ம மேல லவ் இருக்குது அப்படிங்கிற சந்தோஷமா இருக்கும். சரவணன் மயிலும் அவங்க ரூமுக்குள்ள படுத்துட்டு இருக்கிறப்ப மயில் மீனா பண்ணுனது நம்பர் தப்புங்க மாமா சரவண தம்பிக்கு பணம் கொடுத்தது மாமா கிட்ட சொல்லி இருக்கணும் ஆனா.
மீனா சொல்லாதது பெரிய ஒரு பொய் சரவணன் இதை கேட்டு மயிலு இதைப்பற்றி நீ பேசவே கூடாது என நீ பொய் பேசாம இருந்திருந்தா அதைப்பற்றி நீ பேசலாம் அது விட்டுட்டு அவங்க செஞ்சது தப்புன்னு சொல்றியே நீ செஞ்ச தப்ப என்னன்னு சொல்றது மயில் அப்படியே அமைதியா படுத்துட்டா. அப்படி செந்தில் இந்த டிராமா வேற யாராவது கேட்ட போட்டு இருந்தா பரவாயில்லை அதை எங்கிட்டவே போடுறியே பேசாம படு. கோமதி அடுத்த நாள் காலையில சாமி கிட்ட வேண்டிக்கிற என் பையன் கவர்மெண்ட் வேலைக்கு போற மேலும் மேலும் அவ வளர்ந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு யாருக்கும் தெரியாமல் சாமி ரூம்ல சொல்லிட்டு இருக்கிற. காலையில பாண்டியன் கடைக்கு போற புள்ள அதுக்கு இடையில கோமதி என்னங்க இன்னைக்கு செந்தில் வேலைக்கு முதல் முதல் போறாப்படி நீங்க இருந்து அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க ஏண்டி அவன் வேலைக்கு போறதுக்கு நான் கடைக்கு போவதற்கு என்னடி இருக்குது சொல்லிட்டு கடைக்கு போயிட்டாப்ல. கோமதி சமையல் ரூமுக்குள்ள போற அங்க ராஜிவும் மகளும் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த கோமதி ஏண்டி மயில் நீ எதுக்குடி வேலை செய்யற சொல்லுற அத்தை நான் வேலை செய்யாம இருக்கலாம்னு தான் பார்த்தேன் ஆனா நேத்து நடந்த சம்பவத்துல நீங்க மனசு நொந்து இருப்பீங்க அதனால தான் நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வந்தேன். இதை கேட்டனா கோமதி நான் ஒன்னும் அப்படி இல்லையே மயிலு அத்தை நீங்க பேசாதனால மீனா கிட்ட நானும் அதிகமா பேசல. இதைய கேப்டன் ராஜி யாரு சொன்னா அத்தையா அவர்களிடம் பேசவில்லை என்று இப்ப வந்த உடனே மீனா அக்கா கிட்ட அத்தை பேசுவாங்க அதுக்குள்ள கோமதி ஏய் நான் எப்படி அவகிட்ட பேசினேன் நான் பேசமாட்டேன் ராஜி நைசா அத்தை காதுல போய் அத்தை நேத்து நைட்டு நடந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா கோமதி திரு என்று முழிக்கிற அப்படி நாளை வீணாகிட்ட பேசினாலும் பேசுவா நாளை பார்ப்போம்.